Tambaram அருகே அரசு சேவை இல்லத்தில் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை முயற்சி நடந்த நிலையில் தற்பொழுது அங்குள்ள மாணவர்களை பார்க்க வந்த பெற்றோர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மீரான் இணைகிறார்.
Tambaram சானட்டோரியம் ரயில் நிலையம் அருகே இருக்கின்ற அந்த அரசு சேவை இல்லமானது தமிழ்நாடு அரசின் சமூக நலத்துறை மூலமாக நடத்தப்பட்டு வருகிறது. இங்கே 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் தங்கி தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கு வந்து தங்கி இந்த சென்னை புறநகர் பகுதியில் இருக்கின்ற பள்ளி கல்லூரிகளில் படித்து வருகிறார்கள். இந்த சேவை இல்லத்தில் தங்கியிருந்த ஒரு 8ஆம் வகுப்பு மாணவி ஞாயிற்றுக்கிழமை காலை படிப்பதற்காக காலை 5:30 மணிக்கு எழுந்து வெளியில் வரும்போது இந்த சேவை இல்லத்தின் உள்ளேயே ஒரு பாலியல் அத்துமீறலில் ஈடுபட ஒரு நபர் முயன்றிருக்கிறார். இதில் அந்த மாணவிக்கு பலத்த காயம் ஏற்பட்டு தற்போது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக சிட்லபாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் இங்கே இந்த சேவை இல்லத்தில் இருக்கின்ற கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்திருக்கிறார்கள். இந்த சேவை இல்லத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பான பகுதி, வெளிநபர்கள் உள்ளே நுழையாத அளவிற்கு மிக உயரமான மதில் சுவர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெளிநபர்கள் வராத நிலையில் வேறு யார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார் என்று போலீசார் விசாரணை நடத்திய போது இந்த சேவை இல்லத்தில் காவலாளியாக பணிபுரிந்தவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவரை தொடர் விசாரணைக்காக சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்திய போது அவர்தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்து தற்போது கைது செய்யப்பட்ட அந்த காவலாளி மேத்யூவை போலீசார் தற்போது சிறையில் அடைப்பதற்காக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த சேவை இல்லத்தை பொறுத்த வரைக்கும் காலை முதலே இந்த சேவை இல்லத்தில் தங்கியிருக்கின்ற மாணவிகள் பெற்றோர்கள் வந்தவனமாக இருக்கிறார்கள். காலையிலிருந்து அவர்கள் வந்து அந்த மாணவிகளை பார்க்க அனுமதி கேட்டபோது உள்ளே அனுமதிக்க மறுத்து விட்டார்கள். அதே போல மதியத்திலும் வந்து ஏராளமானவர்கள் தற்போது வந்திருக்கிறார்கள். அவர்களையும் உள்ளே வந்து மாணவிகளை பார்ப்பதற்கு அனுமதிக்கவில்லை என்று அவர்கள் வெளியிலேயே அங்கு காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ஜனநாயக மாதர் சங்கம் உட்பட பல்வேறு அமைப்பினரும் இந்த பகுதியில் குமிழ்ந்திருப்பதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக போலீசார் இங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த சம்பவத்தை தொடர்ந்து இது போன்ற அரசு சேவை இல்லங்களில் மகளிர்கள் தங்கியிருக்கின்ற அரசு சேவை இல்லங்களில் மகளிர் காவலர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்ற ஒரு அறிவிப்பை ஒரு அமைச்சர் வெளியிட்டிருந்தார் மதியம். இதுவரை இந்த சேவை இல்லத்தை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்புக்கு வேறு யாரும் வரவில்லை. முக்கியமான சமூக நலத்துறை அதிகாரிகள் கூட இங்கு வரவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டாக இங்கு இருக்கிற எழுப்புகிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் போலீசார் மட்டுமே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காலையில் பள்ளிக்கு சென்ற மாணவர்கள் பாதுகாப்பாக மீண்டும் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இந்த சேவை இல்லத்தில் ஏற்கனவே தங்கியிருந்த மாணவிகள் பல்வேறு ஊர்களுக்கு இந்த விடுமுறையில் சென்றுவிட்டு வந்திருக்கிறார்கள். அவர்களும் இன்னும் உள்ளே செல்லாமல் இங்கு இருக்கிறார்கள். இந்த சேவை இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை அறிவதற்காக பல்வேறு சமூக நல இயக்கங்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த பகுதி ஒரு பரபரப்பாகவே காணப்படுகிறது. தொடர்ந்து இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த போன்ற அரசு சேவை இல்லங்களில் உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் பொதுமக்கள் எழுப்பியிருக்கிறார்கள். பெண் காவலர்களை நியமிக்கப்படுவார்கள் என்ற ஒரு அறிவிப்பை அமைச்சர் வெளியிட்ட நிலையில் உடனடியாக அந்த பணியை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.